இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
நீதிமொழிகள் 21வது அதிகாரம் அதனுடைய 31வது வசனம், ஜெயமோ கர்த்தரால் வரும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, மீண்டும் மீண்டும் நீங்கள் தோற்று போய் கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு கிரிய உங்களை வீழ்த்த நினைத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிறது, ஜெயமோ கர்த்தரால் வரும். இனி நீங்கள் தோற்று போவதில்லை. உங்களை வீழ்த்த நினைக்கிற கோலியாத்தின் ஆவிகளை கர்த்தர் முறியடிக்கப் போகிறார். உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிற, உங்களை கலங்க வைக்கிற, உங்களுக்கு எதிராய் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிற, மீண்டும் மீண்டும் உங்களை வீழ்த்த நினைக்கிற கோலியாத்தின் ஆவிகளை கர்த்தர் முறியடிக்கப் போகிறார். உங்களுக்கு ஒரு ஜெயத்தை ஆண்டவர் தரப்போகிறார். என்னால எழுந்திருக்க முடியவில்லை, என்னால நிமிர்ந்து நிற்க முடியவில்லை, என்னால இந்த உலகத்துல சந்தோஷத்தோடு வாழ முடியல, நான் தலை குனிந்து போய் இருக்கிறேன், அநேக காரியங்கள் என்னை தோற்கடித்து கொண்டே இருக்கிறது, நான் தோற்று போய் தோற்று போய் கலங்கி போய் இருக்கிறேன், வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லை, என்ன செய்தாலும் எனக்கு தோல்வி, தொழில்ல நஷ்டம், வாழ்க்கையில கஷ்டம், படிப்புல என்னால முன்னேற முடியல, நான் என்ன நினைத்தாலும் என் வாழ்க்கையிலே எதிர்மறையாக நடந்து கொண்டிருக்கிறது, நான் தோற்று போய் நிற்கிறேனே, என் தோல்வியில் நின்று ஆண்டவர் என்னை விடுதலையாக்க மாட்டாரா, எனக்கு ஒரு வெற்றியை தரமாட்டாரா என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உன்னோடு கூட கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். இனி நீ தோற்று போவதில்லை. கர்த்தர் உன்னை கரம் பிடித்து தூக்க போகிறார், உன்னை தூக்கி நிறுத்த போகிறார். உன்னை தோற்கடிக்க நினைக்கிற, உன்னை வீழ்த்த நினைக்கிற, உன்னை கலங்க வைக்கிற சத்துருவின் கிரியைகளை ஆண்டவர் முறியடிக்க போகிறார். உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ண போகிறார். ஒரு வெற்றியை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். முன்னேற முடியாத கட்டுகளை கர்த்தர் உடைக்க போகிறார். தோல்வியை கொண்டு வருகிற சத்துருவின் கிரியைகளை ஆண்டவர் வீழ்த்த போகிறார். ஒரு ஜெயத்தை உங்களுக்கு தரப்போகிறார். பிரச்சனையின் மேல பிரச்சனை, மீண்டும் மீண்டும் என் வாழ்க்கையில சோதனை, நான் என்ன செய்வது, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இனி நீ தோற்று போவதில்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கோலியாத்தின் ஆவிகளை கர்த்தர் முறியடிக்க போகிறார். பயத்தை அகற்றப் போகிறார். கலங்க வைக்கிற கிரியைகள் உங்களை விட்டு மாறப்போகிறது.
தோற்கடிக்க நினைக்கிற சத்துருவின் கோட்டைகளை கர்த்தர் தகர்த்தெறிந்து போட போகிறார். ஒரு வெற்றியை உங்களுக்கு தரப்போகிறார். சோர்ந்து போகாதீங்க. ஜெயம் கர்த்தரிடத்திலிருந்து கடந்து வரப்போகிறது. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று வேதம் சொல்லப்பட்டது போல மீண்டும் மீண்டும் ஆண்டவரே நான் எழுந்திருக்க முயற்சிக்கிறேன், ஆனால் என்னால முடியல, நான் தோற்று போயிருக்கிறேனே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில தோல்வி என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை தூக்கி நிறுத்துகிற பரிசுத்த ஆவியானவர், தோல்வியை ஜெயமாய் மாற்றுகிற பரிசுத்த ஆவியானவர், ஆண்டவரை தலை நிமிர்ந்து வாழும்படி கிருபை செய்கிற தகப்பன், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஜெயம் கடந்து வரட்டும், விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.